வண்டி நிறைய பூஜை சாமான ஏத்தி இந்த பச்சேரி கிழவே விரதம் இருந்த நலையில மதுரை மேலமட கம்மா வழியா இந்த பச்சேரி கிழவே பத்தி வந்த மாட்டு வண்டி நல்லா வந்த மாடு மேலமட கம்மா கிட்ட மாடு சொனக்குதுடா. அப்ப பச்சேரி கிழவே சொன்னாரா, நல்லா வந்த மாடு ஏன்டா சொனங்குதுன்னு பார்க்கும் போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனியையா.
அப்ப பச்சேரி கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது.
பாடா. ஓடி வாடா.
நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய பச்சேரியில உள்ள மந்தையம்மனையும் முனியாண்டியும் காணாமுடா.
ஐயா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த பச்சேரி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாத. ஏய் வீரம் பத்தலே எங்க கிழவன் ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி ரோஜாப்பட்டு குதிச்சு வர போறையா, இல்ல தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டிலு சாராயம் என் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாது போ.
அப்படியாப்பா? டேய்.